Hello F M கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
ஐயோ, எப்ப வருவாங்க எப்படி வருவாங்கன்னு ஒண்ணுமே தெரியலையே.
நான் தான் வந்துட்டனே.
நந்தினி, நீங்க இல்ல,
வேற யாருப்பா?
அவங்க.
என்ன தம்பி வெக்கப்படுறீங்க? ஓகே, நீங்க வெக்கப்படுறதுலயே எனக்கு புரிஞ்சு போச்சு. வாங்க இங்க வந்துருவோம். Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பன்னெண்டு பிரிவுகள்ல நீங்க எல்லாருமே நீங்க தேர்ந்தெடுத்த வெற்றியாளர் அவங்க இவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோட பார்த்துட்டு இருக்கீங்க. சோ அந்த வகையில இப்போ சிறந்த நடிகைக்கான விருது.
சிறந்த நடிகை,
அதாவது அசாதாரணமான நடிப்பை கூட தன்னோட ஓன் ஸ்டைல தனித்துவமா வெளிப்படுத்திய சிறந்த நடிகைக்கான விருது தான் இப்போ பார்க்க போறீங்க.
அதுக்கு முன்னாடி இந்த கேட்டகரியில இன்னொன்னு இருக்கு.
என்னது?
ஆக்ட்ரஸ் எல்லாருமே வந்து டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்ல வந்து நடிச்சிருக்கணும்.
ஓ, ஓ அப்படியா?
அவங்களும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன, நாமினிஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பாத்துருவோமா?
எஸ், பாத்துடலாம்.
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
சிறந்த நடிகை.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
சுவாசிகா ஃபார் லப்பர் பந்து.
நினப்பு வந்தா ஒரு புடவையில படுக்க மாட்டியா?
Sai Pallavi for Amaran.
Chetta Indu Rebecca Varghese.
Dushara Vijayan for Raayan.
அண்ணனை எப்படி நகர்த்தினா?
Urvashi for Jaya Baby.
அம்மா உன்னை அடிச்சனா? நீ தானடா அம்மாவை அடிச்ச.
Shruti Periyasamy for Nandan.
அது எப்பேற்பட்ட பதவின்னு உனக்கு தெரியுமாயா?
Anna Ben for Kottukkaali.
வீட்டு அடி வாங்கினாலும் தெம்பு வேணும்டி. அங்க அடிக்க மாட்டேன் சேல.
Shivatha for Garudan.
நீ எந்த நாயோட தயவும் எனக்கு தேவையில்ல.
Parvathy for Thangalaan.
சிறந்த நடிகைக்கான கேட்டகரியில யார் வின் பண்ணிருக்காங்க அப்படின்றத பாத்துருவோமா?
தான் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தி அசத்தி வருகிறார் நடிகை அன்னா பென். மலையாள கரை கடந்து முதன்முறையாக தமிழில் இவர் நடித்த படம் கொட்டுக்காளி. அடக்குமுறையால் தனது வாழ்க்கையை இழந்த பெண்களின் கதையை சொல்லும் வலுவான கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு தனது நடிப்பால் நியாயம் சேர்த்திருக்கிறார் அன்னா பென். இதுவரை நடிக்காத கதை சூழலாக இருந்தாலும் தனது உணர்வு பூர்வமான நடிப்பால் தாக்கங்களை ஏற்படுத்தியதன் மூலம் நடிப்பிற்கு மொழி அவசியமில்லை என்பதை கொட்டுக்காளி திரைப்படத்தின் மூலம் அழுத்தமாக உணர்த்தியிருக்கும் ஆனாபென்னிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் சிறந்த நடிகைக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது ஹலோ FM.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் அன்னா பென். ஒரு பெரிய thanks first of all Hello FM க்கு. இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது எனக்கு. This is a very special award because this is something that I got for Kottukkaali and for Meena. So அதுக்காக பெரிய thanks. And also thanks to my director Vinod sir and my producer Sivakarthikeyan sir and my co actor Soori sir and rest of the team.
If they are not with me, I would not be here and holding this award. So அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. Thank you so much.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சிறந்த நடிகைக்கான விருதா கொட்டுக்காளி படத்துல நடிச்ச அன்னா பென் வின் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அது மட்டும் இல்ல, கொட்டுக்காளி படத்தை பொறுத்தளவுக்கு நந்தினி, தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பிலிம் ஃபெஸ்டிவல்ல ரிலீஸ் ஆகி அவார்டெல்லாம் வின் பண்ண ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில அன்னா பென் அவங்களுக்கு Hello FM சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்கள்.